நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். tahdco மூலமாக விவசாய நிலம் வாங்குறதுக்கு ஐம்பது சதவீத மானியம் வந்து தமிழக அரசு வந்து வழங்குறாங்க. ஸோ இதை எப்படி பெறுறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம இந்த நியூஸில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிருங்க. தமிழகத்தை சார்ந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அவர்களுடைய பொருளாதாரம் மேம்பாடு திட்டத்தின் கீழ் tahdco இணையதளத்தின் முகவரியில் இதனை நீங்கள் விண்ணப்பம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு சிமெண்ட் கழகத்தின் விற்பனை முகவர், ஆவின் பாலகம் அமைத்தல் மற்றும் விவசாய நிலம் வாங்குதல் போன்ற திட்டங்களுக்கு மானியத்துடன் கூடிய வங்கிக் கடன் வழங்கப்படுகிறது. விருப்பமுள்ள நபர்கள் இந்த திட்டத்தின் மூலம் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சி சாந்தி அவர்கள் தற்போது தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், tahdco மூலமாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தைச் சார்ந்த tahdco மூலமாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தைச் சார்ந்தவர்களுக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் மூலமாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தைச் சார்ந்தவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு சிமெண்ட் கழகத்தின் விற்பனை முகவராகவும் ஆவின் பாலகம் அமைப்பதற்காகவும் மற்றும் விவசாய நிலம் வாங்குவது திட்டங்களுக்காக tahdco மூலமாக மானியத்துடன் கூடிய வங்கிக் கடனானது வழங்கப்பட்டு வருகிறது. நூறு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு தொழில் முனைவோருக்கான தமிழ்நாடு சிமெண்ட் கழகத்தின் விற்பனை முகவராகவும், அத்துடன் கூடுதலாக இதர கட்டுமான பொருட்கள் மூலம் விற்பனை செய்து வருவாய் ஈட்டும் வகையில் ஆதி திராவிடர்களுக்கு திட்டத்தொகையில் முப்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் ரூபாயானது மானியமாக வழங்கப்படும் என்றும், பழங்குடியினத்தை சார்ந்தவராக இருந்தால் ஐம்பது சதவீதம் அதாவது மூன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் மானியமாகவும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐம்பது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவோரின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் உறைவிப்பான் என்று அழைக்கக்கூடிய ஃப்ரீசர் அண்டு கூலர் போன்ற உபகரணங்கள் கொள்முதல் செய்து ஆவின் பாலகம் அமைத்து வருவாய் ஈட்டும் வகையில் ஆதி திராவிடர்களுக்கு திட்டத்தொகையில் முப்பது சதவீதம் அதாவது ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் ரூபாயும், பழங்குடியினத்தை சார்ந்தவர்களுக்கு மூன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் ரூபாயும் வந்து வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் இருநூறு நிலமற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் விவசாய தொழில் முனைவோர்களுக்கு சமூக பொருளாதார நிலையில் மேம்பாடு அடையும் வகையில் அவர்களுக்கு விவசாய நிலம் வாங்குவதற்காக ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ஐந்து லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பொருளாதார மேம்பாட்டு திட்டங்கள் tahdco இணையதள முகவரியில் விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்றும் W W W dot tahdco dot com என்ற இணையதளத்தை பின்பற்றி விண்ணப்பித்துக் கொள்ளலாம் என்றும் மாவட்ட நிர்வாகமானது தெரிவித்துள்ளது. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.